Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்நாடு முழுக்க ஆறு படை வீடுகள் இருக்கிறதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஆறு படை வீடுகளையும் ஒரு சேர தரிசிக்கிறதுக்காக ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை பார்க்குறதுக்கு தாங்க நாம் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். அதாங்க சென்னை பெசன்ட் நகரில் இருக்கிற ஆறு படை வீடு முருகன் கோயிலுக்கு தாங்க இப்போ போகிறோம். இதுதாங்க ஆறு படை வீடு முருகன் கோயில். வாங்க உள்ளே போய் தரிசிப்போம். பெசன்ட் நகர் பீச் ஓரம் தாங்க இந்த கோயில் இருக்குது. ஒரு அற்புதமான இடத்துல இது அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலின் அருள்மிகு முருகனின் அறுபடை வீடு அறக்கட்டளையை நியூயார்க்கில் வசித்து வந்த டாக்டர் அழகப்ப அழகப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஸ்தாபித்தார். பின்னர் இந்த அறக்கட்டளையினர் கோயிலை கட்டுவதற்கான இடத்தை கேட்டு அன்றைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்களை அணுகினார்கள். திரு எம்ஜிஆர் அவர்களால் இலவசமாக வழங்கப்பட்ட இந்த நிலத்தில் இந்த கோயில் கட்டுமான பணிகள் நடந்து நடந்து வந்தன. பின்னர் அறக்கட்டளையினர் நிர்மாண பணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜனவரியில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஜனவரியில் சுவாமிமலை திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்தும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பிப்ரவரியில் ஸ்ரீ கணபதி, நியூயார்க் கணபதி, பழனி முருகன் கோயில், திருத்தணி முருகன் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தும், இரண்டாயிரத்தி ரெண்டு ஜூன் மாதத்தில் எல்லா கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து வைத்தார்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில். மூலவர் முருகன் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இரண்டாயிரத்து ரெண்டு ஜூனில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட கோயிலுங்க இது. ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலுங்க இந்த கோயில். முன் மண்டபம், கருவறை, ஒவ்வொரு தூண்கள்லையும் சிறப்பான ஒரு சிற்பங்கள்.
புகழ்பெற்ற மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை போல இங்கே உருவாக்கப்பட்ட திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தாங்க இது. மூலவர் முருகன் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இந்த கோயில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜூனில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ரொம்ப சிறப்பான தரிசனம் பண்ணிக்கிட்டோம். மிக மிக தூய்மையாக இதை பராமரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பழனி தண்டாயுதபாணி சன்னதி மிகவும் பிரசித்தி பெற்ற பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலின் நினைவாக கட்டப்பட்டதாங்க இந்த பழனி தண்டாயுதபாணி சன்னதி. அபிஷேகத்தின் போது மூலவருக்கு சாத்திய கோபீனம் இந்த சன்னதியில் பக்தர்களுக்கு கிடைக்கும். இதை போர்டாகவே வச்சுருக்காங்க. பழனி தண்டாயுதபாணி முருகன் கோயில் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பிப்ரவரியில் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. பழனி தண்டாயுதபாணி சன்னதி ரொம்ப சிறப்பான தரிசனம் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு படை வீடுகளுக்கு மையமாக இருப்பது நியூயார்க் மகா வல்லப கணபதி கோயில். இதன் நிறுவனர்கள் நியூயார்க்கில் உள்ள விநாயகர் கோயிலை போன்று இங்கும் வடிவமைத்து கட்டியுள்ளார்கள். சிற்ப வேலைப்பாடுகள் மிக மிக சிறப்பாக இருக்குது. அழகிய இருபத்தி நாலு கல் தூண்களை கொண்ட மண்டபம் இது. இம்மண்டபத்தில் தான் கல்யாணங்கள் நடத்தப்படுகிறது. நியூயார்க் மகாவல்லப கணபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
ஜெய ஜெய கணபதி ஹர ஹர கணபதி, ஜெய ஜெய கணபதி ஹர ஹர கணபதி, ஜெய ஜெய கணபதி ஹர ஹர கணபதி, கணபதி ஹர ஹர கணபதி.
ரொம்ப சிறப்பான தரிசனம் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க சுவாமிமலை முருகன் கோயில். இந்த வளாகத்திலேயே முதன் முதலில் கட்டப்பட்டது இந்த சுவாமிமலை முருகன் கோயில். மூலவர் முருகன் வடகிழக்கு திசையில் அருள் பாலிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. ரொம்ப சிறப்பான தரிசனம் பண்ணிக்கிட்டோம். சுவாமிமலை முருகன் சன்னதிக்கு முன்னாடி பெரிய முருகனோட வேலுக்கு ஒரு மண்டபம் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே சிறப்பாக இருக்குங்க. இதுதாங்க திருத்தணி முருகன் கோயில். இந்த வளாகத்திலேயே தனித்துவமான ஒரு அழகு பெற்றது இந்த கோயில். பல்லவர்களின் பாணியிலான சிற்ப கல் தூண்களுடன் உருளை வடிவ கல் தூண்கள் இந்த கோயிலுக்கு மேலும் அழகு சேர்க்கின்றன. மூலவர் முருகன் வடகிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பிப்ரவரியில் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த வளாகத்திலேயே மிக அதிக பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் கோயில் இது இந்த கோயில். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிக சிறப்பான தரிசனம் பெற்றுக்கிட்டோம். இதுதாங்க திருச்செந்தூர் முருகன் கோவில். மூலவர் முருகன் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இரண்டாயிரத்தி ரெண்டு ஜூனில் இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.
ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலுங்க இந்த கோயில். முன் மண்டபம், கருவறை, ஒவ்வொரு தூண்கள்லையும் சிறப்பான ஒரு சிற்பங்கள், சிறப்பான தரிசனம் கிடைச்சிது. திருச்செந்தூர் முருகன் கோயிலினுடைய கருவறை விமானம் அவ்வளவு சிறப்பாக கருங்கல்லையே கட்டியிருக்கு பாருங்கள். கண்கொள்ளா காட்சிங்க. இதுதாங்க முழுவதும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட மிக அழகான ராஜகோபுரம். கடற்கரையை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ராஜகோபுரம் இரண்டாயிரத்து பதினாறு மார்ச் மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.